எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி பதினெட்டு, அதாவது ஆடி பதினெட்டாம் பெருக்கு, ஆடி பெருக்கு இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பதினெட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்கு அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் வந்து ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு ஒரு நீங்கள் பழமொழியை கேள்விப்பட்டிருப்பீங்க. எதனால் அப்படி ஒரு பழமொழி வந்துச்சு, ஏன் அப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதத்தில் தாங்க நல்லா மழை பெய்யும். அந்த மழை பெஞ்சு அந்த ஆடி மாதம் ஆறு, குளம், குட்டை, நீர்நிலைகள் இதெல்லாமே நல்லா நிறைஞ்சு வழியுங்க, பெருக்கெடுத்து ஓடும் தண்ணியெல்லாம். சரிங்களா? அது வந்து எப்போ எந்த தேதியில் அப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறந்து ஒரு பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி தேதியில் மழை பெஞ்சு வந்திருக்கும். அப்போ வந்து ஆடி பதினெட்டாம் தேதிங்கும் போது எல்லா பக்கமே தண்ணி எல்லாம் நீர்நிலைகள் நிரம்பி இருக்கும். அப்படி நீர்நிலைகள் நிரம்பி இருக்கும்போது அப்போல்லாம் வந்து விவசாயம் தானே முழுவாக. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. விவசாயத்தை நம்பி தான் நம்ம எல்லாருமே இருந்திருப்போம், நம்ம முன்னோர்கள்லாம் இருந்திருப்பாங்க. அப்போ அந்த விவசாயம் வந்து நல்லா செழிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆறு, குளம், குட்டை இந்த மாதிரி ஆற்று மேட்டில் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வழிபாடு பண்ணியிருக்காங்க. எதுக்காக வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து அந்த விவசாயம் பண்ணுவோம் இல்லையா, அந்த விவசாயம் பண்ணும்போது நமக்கு நல்லபடியாக மகசூல் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த நீர்நிலைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லும் விதமாக வந்து வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. வழிபாடு பண்ணி அங்கே வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு போய் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு, இல்லை அங்கேயே செஞ்சு சாப்பிட்டு மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு தானும் வந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அது வந்து ஆடி சிறப்புங்க. இதுதான் வந்து ஆடியுடைய சிறப்பு. ஏன்னா சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன், எல்லாத்துக்குமே தெரியும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் முக்கியமானது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்கல்ய பெண்கள் எல்லாம் வந்து அன்னைக்கு வந்து முக்கியமாக மாங்கல்ய பெண்கள் சரடு மாற்றிக்குவாங்க. புதுசாக கல்யாணமானவங்களுக்கு ஆடி பெருக்கு அன்னைக்கு சரடு மாற்றுவாங்க. என்னடா இது ஆடி பெருக்கன்னு, ஆடி பெருக்கு ஆடி மாதம் வந்து எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்துங்க அந்த நாள் வந்து எல்லாமே பெருகுங்களாம். அந்த அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அது வந்து அப்படியே பெருகும். பெருகும்னா என்ன, மேலும் மேலும் வளர்ச்சி அடைகிறது. அதனால வந்து அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் அந்த தாலி சரடை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா புதுசாக கல்யாணமானவங்க மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னாலும் எந்த சுமங்கலி எல்லாருமே மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த கணவனுடைய ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஐதீகம், நம்பிக்கை அப்படியெல்லாம் நமக்கு வந்து பெரியவங்க நமக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதைத்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி அந்த அன்னைக்கு மாற்ற கயிறு நல்லா இருக்குது, மாற்ற வேண்டியதில்லை அப்படின்னா கூட நம்ம ஏதாவது சாமி கிட்ட வச்சு ஒரு சரடாவது எடுத்து கட்டிக்கணும் அன்னைக்கு. அந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் வேறு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்து தொழில் தொடங்கலாம். புதுசாக ஏதாவது படிக்க போகிறோம், அதுக்கு ஏதாவது அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னா அது அதுவுமே நம்ம பண்ணலாம். ஒரு வழிபாடு பண்ணுறோம், வழிபாடுக்கு முதல் முதல்ல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கூட அதுவுமே நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்கள் நல்ல செயல் எதுனாலுமே துவங்கலாம். பொண்ணு மாப்பிள்ளை பேச்சுவார்த்தைகள், ஜாதகம் கொடுத்து வாங்கிறது அந்த மாதிரி பண்ணலாம். இந்த கல்யாண விசேஷத்தில் இருக்கிறவங்க ப பட்டு புடவை, தங்க நகைகள் இதெல்லாம் எடுப்பாங்க. அப்புறம் தலையாடிக்கு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வச்சு சீரெல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு நடக்கும். அப்புறம் ஆற்றுல போய் சாமி கும்பிட்றவங்க கும்பிடுவாங்க, வீட்டில் கும்பிடுறவங்களும் கும்பிடுவாங்க. வீட்டில் எப்படி கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் ஒரு செம்பில் தண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சிட்டு அதுலேயே வந்து தண்ணி ஊற்றி அதில் ஒரு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு நம்ம வந்து நீர்நிலைகளுக்கு போக முடியல அப்படின்னாலும் அந்த தண்ணியவே நம்ம வந்து நீர்நிலைகளாக நினச்சி நீர்நிலைகளாக நினச்சி நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். அன்னைக்கு வீட்டில் உங்களால் என்ன சாப்பாடு செஞ்சு அந்த இலை வளையல இலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு வடை பாயசம் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாம். அன்னைக்கு சாமி கு அன்னைக்கு சாமி கும்பிட்றவங்க வீட்டில் நல்ல நேரம் பார்த்து கும்பிட்டுக்கலாம். கேலண்டரில் எந்த நல்ல நேரம் இருக்குதோ அதை பார்த்து கும்பிட்டுக்கோங்க. அதே மாதிரி தாலி சரடு மாற்றணும் அப்படின்னாலுமே அந்த நல்ல நேரம் பார்த்து கும்பிடுங்க. சனிக்கிழமை வருது, அதனால வந்து அந்த சனிக்கிழமை ராகுகால யமகண்டம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கலாம், சரிங்களா? ஆடிப்பெருக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி வருதுங்க. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா சு சர்வ சுதர்சன நல்ல நேரம் காலைல ஏழுலேருந்து எட்டு, மதியம் பதினொன்னுலேருந்து பன்னெண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கலாம், தாலி சரடு மாற்றிக்கலாம். சாயந்தரம் அஞ்சு டு ஆறு இருக்குதுங்க. அதில் வந்து மாற்றுறது வந்து அந்த அளவுக்கு மாற்ற மாட்டாங்க, காலையில் தான் மாற்றிக்கணும் தாலி சரடு. இன்னொரு நேரம் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் காலைல ஏழே முக்கால்லேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குதுங்க இன்னொரு நல்ல நேரம். நீங்கள் இந்த நீங்கள் இந்த நேரத்தில் தாலி சரடு மாற்றிக்கலாம். வீட்டில் வழிபாடு பண்ணுறதுமே நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி வழிபாடு பண்ணி எல்லாரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் அனைத்து செல்வ வளங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானுமே வந்து உங்களுக்காக இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.